Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
Nalla Samarian இயேசு என்னை தேடி வந்தாரே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வாரம் ஒரு குறுஞ்செய்தி தலைப்பிலே மீண்டுமாக இந்த வாரம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலுமாக ஏற்கனவே நாம் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பதை பற்றி தியானித்தோம். இந்த நாளுமாக யோசேப்பின் அழைப்பும் அலைக்கழிப்பும் அந்தஸ்தும் என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். யாக்கோபு வயதான காலத்தை பெற்ற யோசேப்பின் மேல் மிகுந்த அன்பு வைத்திருந்தார். ஆனால் யோசேப்பு வீட்டிலே 17 வயது வரைக்கும் தகப்பனோடு வீட்டில் தான் இருந்தார். அண்ணன்மார்கள் செய்யும் தவறுகளை அப்பாவிடத்தில் சுட்டிக்காட்டி அவர்களை திருத்த விரும்பினார். இதனால் அவருடைய சகோதரர் எல்லாம் யோசேப்பை வெறுத்தார்கள். ஆண்டவருடைய அழைப்பு ஒரு நாள் கனவின் மூலமாக வந்தது. அதிலே 11 அரிக்கட்டுகள் இவரது அரிக்கட்டை சுற்றி வணங்குவதை பார்த்து சகோதரத்தை சொல்லும் பொழுது, இன்னும் அதிக பொறாமை கொண்டு நாங்களெல்லாம் உன்னை வணங்கப் போகிறோமா என்று ஏளனம் செய்து இன்னும் அதிகம் கோபம் கொண்டு பொறாமை கொண்டார்கள். அதற்கு அடுத்த நாள் சூரியனும் சந்திரனும் 11 நட்சத்திரங்களும் என்னை நோக்கி வணங்குகின்றன என்று இன்னொரு கனவை சொன்ன பொழுது, தாயும் தகப்பனும் நாங்கள் 11 பேரும் உன்னை வணங்குவோமா என்று சொல்லி ஆத்திரப்பட்டு இன்னும் அதிக பொறாமை கொண்டார்கள். இந்த சூழ்நிலையிலே ஆடு மேய்ப்பதற்காக சகோதரர் எல்லாம் வெளியே சென்றிருந்த பொழுது தகப்பன் யாக்கோபு யோசேப்பிடத்திலே உன் சகோதரருடைய சுகத்தை விசாரித்துட்டு வா என்று சொல்லி அனுப்புகிறார். தன் சகோதரர் தன்னை பகைப்பார்கள், வெறுப்பார்கள் என்று அறிந்திருந்தும் தகப்பன் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து யோசேப்பு தன் அண்ணன்மார்களை பார்க்க செல்லுகிறார். அவர்கள் சொன்ன இடத்தில் அவர்கள் இல்லை, தோத்தானுக்கு சென்று விட்டார்கள் என்று யாரோ ஒருவன் வழியிலே சொல்லுகிறான். அதை கேட்டு அவர் தோத்தானுக்கு போகிறார். அண்ணன் மேல் இருந்த வெறுப்பின் காரணமாக இவர் திரும்பி வந்திருக்கலாம். ஆனால் இவர் தோத்தானுக்கு அண்ணனை தேடி சென்று தூரத்தில் வரும்போதே அண்ணன்மார்கள் இவனை கொன்று இவன் அணிந்து வருகிற பலவர்ண அங்கியை அந்த இரத்தத்தில் தோய்த்து ஏதோ ஒரு மிருகம் கொன்றுவிட்டது என்று நாம் சொல்லிவிடுவோம் என்று சொல்லி எல்லோரும் அவனை கொல்வதற்கு தயாராக இருக்கிறார். எப்படிப்பட்ட சூழ்நிலை! அழைப்பு வந்த அவனுக்கு முதல் அலைக்கழிப்பு இது. ஆனால் ரூபன் தலையிட்டு அவனை எதுக்கு இரத்தப்பழி நம்ம சுமத்த வேண்டும், இந்த பாழும் கிணற்றில் போட்டு விடலாம் என்று சொல்லி தண்ணி இல்லாத ஒரு கிணற்றில் போடுகிறார். தோத்தான் ஒரு செழிப்பான இடம். அதற்காகத்தான் அங்கு ஆடு மேய்க்க சென்றார். எல்லா கிணறுகளிலும் அங்கே தண்ணீர் இருந்தது. ஆனால் இவர்கள் போட்ட கிணறில் மட்டும் தண்ணீர் இல்லை. தண்ணீர் இருந்த கிணற்றில் போட்டிருந்தால் யாரேனும் ஆடுகளுக்கு தண்ணீர் காட்ட வருவார்கள் அல்லது தண்ணீர் எடுக்க வருவார்கள், அவர்கள் காப்பாற்றியிருக்கலாம். அந்த வாய்ப்பும் யோசேப்புக்கு இல்லாமல் போய்விட்டது. அந்த நேரத்தில் இஸ்மவேலர்கள் அந்த பகுதியில் செல்வதைக் கண்ட யூதா, இவனை ஏன் கொல்ல வேண்டும், இவனை விற்றுவிட்டால் காசு கிடைக்கும் என்று 20 வெள்ளிக்காசுக்கு இவனை அடிமையாக விற்று போடுகிறார். இவன் ஒரு அடிமையாக அங்கே செல்கிறான், எகிப்துக்கு செல்கிறான். எகிப்துக்கு இது அடுத்த அலைக்கழிப்பு. அங்கே போத்திபார் என்பவன் இவனை விலைக்கு வாங்கி வீட்டில் அடிமையாக வைத்திருக்கிறான். தான் வளர்ந்த வீட்டிலே சாப்பாடு போட்ட தாய் உண்டு, ட்ரெஸ் கொடுக்க தகப்பன் உண்டு, என்ன வேணுமானால் கேட்டு சேர்க்க வேலைக்காரிகள் உண்டு. ஆனால் இங்கே போத்திபாருக்கும் அவன் மனைவிக்கும் அவன் வீட்டாருக்கும் இவன் வேலைக்காரனாக, காப்பி டீ கொடுப்பவனாக, வீட்டை சுத்தம் செய்பவனாக, தோட்டத்தை தண்ணீர் பாய்ப்பவனாக, வேலைக்காரனாக, அடிமையாக அங்கே இருந்தான். அடுத்த அலைக்கழிப்பு. ஆயினும் தேவன் அவர் கூட இருக்கிறார் என்பதை அறிந்த அந்த போத்திபார் அவனை அந்த வீட்டுக்கு கண்காணிப்பாளனாக மாற்றினான். அவன் வீட்டுக்குத்தான் கண்காணிப்பாளனே, வெளியே அவன் அடிமைதான், வெளியே செல்ல முடியாது. இந்த நிலையில் நல்லா உயர்ந்து வந்து கொண்டிருந்த நிலையிலே ஓரளவுக்கு செட்டில் ஆகிவிட்டோம் என்று யோசேப்பு நினைத்த நிலையிலே போத்திபாரின் மனைவி அவனுடைய இளமையும் உடல்கட்டையும் கண்டு அவனோடு சேர்ந்து உறவு கொள்ள விருப்பப்பட்டான். அவளது விருப்பத்தை தெரிவித்தார். ஆனால் யோசேப்பு உண்மையுள்ளவனாக இருந்தான். முதலில் தகப்பனுக்கு உண்மையுள்ளவனாக இருந்தான். இங்கே போத்திபாருக்கு உண்மையுள்ளவனாக இருந்து, என் எஜமானுக்கு எதிராக நான் எப்படி துரோகம் செய்ய முடியும், எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுக்கு எதிராக நான் எப்படி துரோகம் செய்ய முடியும் என்று தேவனுக்கு உகந்தவனாக இருந்ததை நாம் பார்க்கிறோம். இதனால் மீண்டும் ஒரு பழிச்சொல்லுக்கு ஆளாக்கப்பட்டு அலைக்கழிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டான். செய்யாத குற்றத்திற்கு சிறையில் அடைக்கப்பட்டான். அவன் அடைக்கப்பட்ட சிறையிலே சிறையானது ஒன்று விடுதலை அல்லது மரணம் என்று அப்படிப்பட்ட சிறையில்தான் அவன் அடைக்கப்பட்டிருந்தான். அங்கேயும் சிறை கண்காணிப்பாளரின் தயவினாலே ஒரு மேய்ப்பார்வையாளனாக அங்கே இருந்தான். அந்த இடத்திலே ரெண்டு பேர் சோகமாக இருந்ததை பார்த்து அவர்களை பார்த்து என்னவென்று விசாரித்து அவருடைய கனவுகளுக்கு விளக்கம் சொல்லுகிறான். பானபாத்திரக்காரனுடைய கனவானது நிஜமாக நடந்து அவன் ராஜாவிடத்தில் மீண்டும் அந்த வேலைக்கு செல்லுகிறான். சமையல்காரன் ஆனவன் அவன் தூக்கிலிடப்பட்டு கொல்லப்படுகிறான். இவன் சொல்லி அனுப்புகிறான், நீ மேலே ராஜாவிற்கு செல்லும் பொழுது என்னை நினைவுகொள் என்று சொல்லி. ஆனால் அவன் மறந்து விடுகிறான். ஒரு சில நேரங்களில் யோசேப்பும் மனிதனை நம்பி விடுகிறான். அவன் ஒருவேளை பானபாத்திரக்காரன் ஞாபகம் வைத்திருந்தால் சிறைக்கிலிருந்து வெளியே வந்திருப்பான். ஆனால் வெளியே அடிமையாக மீண்டும் போத்திபார் வீட்டுக்கு அனுப்ப வைக்கப்பட்டிருப்பான், அல்லது வேற எங்கேனும் அடிமையாக விற்கப்பட்டிருப்பான். ஆனால் தேவனுடைய அழைப்பு அது அல்ல. அலைக்கழிப்புகள் மிகுந்த ஒரு வாழ்க்கைதான் யோசேப்புக்கு. கடைசியாக ஆண்டவர் பார்வோனுக்கு ஒரு கனவை கொடுக்கிறார். அந்த கனவுக்கு விளக்கம் சொல்ல எகிப்தில் உள்ள மந்திரவாதிகளாலும் குறி சொல்லுகிறாலும் சொல்ல முடியாமல் போகிறது. அப்பொழுதுதான் பானபாத்திரனுக்கு நினைவு வந்து யோசேப்பை அழைத்துச் செல்கிறார். ஒரே நாளில் யோசேப்பு நிலைமை மாறுகிறது, அழைப்புகளாக மாறுகிறது. அந்த கனவுக்கு சரியான விளக்கத்தை அங்கே கொடுக்கிறார். 7 நலிந்த பசுமாடுகள், 7 கொழுத்த பசுமாடுகள், 7 விளைந்த கதிர்கள், 7 நலிந்த கதிர்கள் என்ற விளக்கத்தை பார்வோனுக்கு தெரிவித்து இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆலோசனையும் கொடுக்கிறார். அந்த ஆலோசனை கேட்ட பார்வோன், இப்படிப்பட்ட ஆலோசனை கொடுக்க எகிப்தில் உன்னை தவிர வேறு எவனும் கிடையாது என்று சொல்லி யோசேப்பை அந்த நாட்டின் அதிபதியாக, நான் சிங்காசனத்தை மேல் மட்டும் உனக்கு மேல் இருப்பேன், மற்றவையெல்லாம் உன் கையில் தான் இருக்கிறது, நீதான் இந்த தேசத்தை அரசாழ்வாய் என்று சொல்லி யோசேப்பின் கையில் அந்த நாட்டு பொறுப்பை கொடுக்கிறான். யோசேப்புக்கு தன் கழுத்தில் சரப்பணி எடுத்து போடுகிறான். யோசேப்புக்கு தன் மோதிரத்தை எடுத்து போடுகிறான். யோசேப்புக்கு தன் ஆடைகள் எடுத்து உடுத்துகிறான். யோசேப்புக்கு ஒரு திருமணம் செய்து வைத்து சுற்றி எல்லா இடத்திலும் நீ ஊர் செல்லும் செட்டி வா என்று அழைக்கிறான். எல்லோரும் அவனுக்கு முழந்தாள் படிட்டு வணக்கம் செலுத்த வேண்டும் நினைக்கிறான். போத்திபார் வந்து அவளுக்கு வணக்கம் செலுத்துகிறார்கள். ஆனால் யோசேப்பு பழிவாங்கவில்லை.
யோசேப்பு பழி வாங்கவில்லை. அதிபதியாக இருந்த சில வருடங்கள் கழித்து அவருடைய சகோதரர்கள் உன் தானியம் வாங்க அங்கே வருகிறார்கள். நினைத்திருந்தால் யோசேப்பு பழி வாங்கி இருந்திருக்கலாம். பழி வாங்கவில்லை. அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து அனுப்புகிறான். தம்பி பெஞ்சமினை பார்க்க வேண்டும் என்று அழைத்து வரச் சொல்லி கட்டாயப்படுத்தி அவர்களை அனுப்புகிறான். அவர்கள் அழைத்து வரும் பொழுது அவன் தான் யார் என்று அவர்களை வெளிப்படுத்தி எல்லோரும் 11 பேரும் அவன் முன்னால் மண்டியிட்டு வணங்கினதை பார்க்கிறான். அவன் கனவு நினைவேறியதை பார்க்கிறான். ஆனால் என் கனவு நிறைவேறிவிட்டது யாரிடம் அவன் சொல்லி பெருமை கொள்ளவில்லை. தாய் தகப்பனை அழைத்து வரச் சொல்லி அனுப்புகிறான். எல்லோரும் வந்து அவனை வணங்குகிறார்கள். சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் வணங்கிய கனவை நினைத்து பார்க்கிறான். ஆனால் யாரையும் அவன் என்ன செய்யவில்லை, அவர்கள் அசட்டைப்படவில்லை. அந்த கனவை பற்றி பெருமை கொட்டுக் கொள்ளவில்லை. அந்தஸ்துக்கு வந்ததினாலே பெருமை கொள்ளவில்லை. அவன் அந்தஸ்திலே தாழ்ந்திருந்தனாலும் சிறுமைப்படவும் இல்லை. எப்படியாக யோசேப்பு ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருந்தான். அதனால் அலைக்கழிக்கப்பட்டான். கடைசியில் அந்தஸ்தில் இருந்தான். கடைசியாக போத்திபார் வீட்டாரும் அவனிடத்தில் தானியம் வாங்க வந்தார்கள். நீ என்னை எப்படி படுத்தினாய் என்றெல்லாம் பழி வாங்காமல் உனக்கு தானியம் கொடுக்கிறேன், ஆனால் நான் இருந்த சிறையில் தான் நீ இருக்க வேண்டும் என்று அவர்களை யாரும் நிர்பந்திக்கவில்லை. மகிழ்ச்சியோடு அவர்களுக்கு தானியத்தை கொடுத்தான். யாக்கோபு மரித்தபின் யாக்கோபுடைய சகோதரர்கள், அவருடைய யோசேப்புடைய சகோதரர்கள் நமக்கு யோசேப்பு என்ன செய்துள்ளானோ என்று பயந்தார்கள். ஆனால் அப்படி எதுவும் செய்யாமல் அவரிடம் சொல்லுகிறான், நான் உங்களை பராமரித்து பாதுகாப்பேன் என்று சொல்லி பாதுகாத்தான். இப்படிப்பட்ட நல்ல குணம் அழைப்பை பெற்ற யோசேப்பிடத்தில் இருந்தது. அழைப்பை பெற்ற யோசேப்பு அலைக்கழிப்புகிற மத்தியிலும் யாரிடமும் பழிவாங்கவில்லை. யாரெல்லாம் தீங்கு செய்தார்களோ எல்லோருக்கும் ஒரு நன்மையை செய்தார். இயேசுக்கு முன்னோடியாக இருந்த ஒரு மனிதர் தான் இந்த யோசேப்பு. இன்றைக்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். குடும்ப வாழ்வு என்பது ஒரு அழைப்பு. துறவரம் அழைப்பு என்று சொல்வதை கேட்டு ஏமாந்து போய்விடாதீர்கள். தேவன் ஏதேன் தோட்டத்தில் ஏற்படுத்தியது குடும்பம்தான். இந்த குடும்பம்தான் தேவன் விரும்பும் ஒரு அழைப்பு. அந்த அழைப்புக்கு நீங்களும் நானும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அழைப்பில் தான் யோசேப்பு உயர்ந்தார். ஆனால் அலைக்கழிக்கப்பட்டார். நீங்களும் நானும் அழைப்பிலே அலைக்கழிக்கப்படுவோம். ஆனால் அந்தஸ்தில் உயர்வோம். அதன் மூலமாக யாரையும் பழிவாங்க வேண்டாம். எல்லோருக்கும் யோசேப்பை போல நன்மை செய்ய கற்றுக்கொள்வோம். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. மீண்டும் ஒரு குறுஞ்செய்தியிலே அடுத்த வாரம் உங்களை சந்திப்போம். Praise the Lord.